அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளது. தேர்வு முடிவுகளை இணையதளம் வழியாக எவ்வாறு தெரிந்து கொள்வது, மதிப்பெண் விவரங்களை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. அதை குறித்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்ப்போம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு, அதாவது பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு முடிவுகள் வெளியிடல் குறித்த செய்திக்குறிப்பு. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான மேல்நிலை இரண்டாம் ஆண்டு, அதாவது பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளும் இணையதள முகவரி பின்வருமாறு தெரிவிக்கப்படுகிறது. தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நேரம் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணி. இணையதள முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது W W W dot result dot DigiLocker dot gov dot in என்ற இணையதளத்திலும் W W W dot T N result dot N I C dot I N என்ற இணையதளத்திலும் தங்களது தேர்வு முடிவுகளை மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம். தேர்வர்கள் மேற்கொண்டுள்ள இணையதளங்களில் தங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை பதிவு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் பயின்ற பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணிற்கும் தனித்தேர்வர்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது வழங்கிய கைபேசி எண்ணிற்கும் குறுஞ்செய்தி வழியாகவும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot result dot DigiLocker dot gov dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் அந்த தேர்வு முடிவுகள் தெரிந்து கொள்வதற்கான இணையதளம். State Board of School Examination Tamilnadu அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. Class twelfth two thousand twenty five result coming soon அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டவுடன் இந்த இணையதளத்தில் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்கான வசதி இருக்கும். அதுல உங்களது பதிவு எண், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் உங்களது பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து சமர்ப்பித்தால் உங்களுக்கான தேர்வு முடிவுகள், மதிப்பெண் விவரங்கள் எல்லாமே திரையில் தோன்றும். அதே மாதிரி இன்னொரு இணையதளம் கொடுக்கப்பட்டுள்ளது W W W dot T N result dot N I C dot I N. இதுதான் அந்த இணையதளம். இந்த இணையதளத்திலும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டவுடன் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்கான வசதி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த இணையதளத்திலிருந்தும் உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் தேர்வுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கும் உங்களது தேர்வு முடிவுகள் எஸ்எம்எஸ் வழியா சென்ட் பண்ணுவாங்க. ஆகவே பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.